அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மகாலய அமாவாசையானது இருக்குதுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் படையலிட்டு வழிபாடு செய்யக்கூடிய நாள் தான் அப்படின்னாலும், மற்ற அமாவாசையில் நீங்கள் வழிபாடு செய்யலினாலும் வருஷத்தில் வரக்கூடிய மூன்று முக்கிய அமாவாசைகள்னு சொல்லக்கூடிய ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை, அதாவது இதைத்தான் நம்ம மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது தை அமாவாசை. இது மூணுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். இப்போ இந்த மூணு அமாவாசை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னாவே வருஷம் முழுக்க அமாவாசை வழிபாடு செய்ததற்குண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆடி அமாவாசை நாளில் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இந்த பிதுர்லோகத்திலேருந்து கிளம்பி இந்த பூமியை நோக்கி வருவாங்களாம். இந்த புரட்டாசி அமாவாசை வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மகாலயபட்ச நாட்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பதினஞ்சு நாட்களும் நம்ம கூடவே தங்கியிருப்பாங்களாம். இவங்க எந்த அளவுக்கு நம்மள நினைக்கிறாங்க, நம்ம பேரை சொல்லி தான தர்மம் பண்ணுறாங்க அப்படின்னுட்டு பார்ப்பாங்களாம். இந்த அமாவாசை நாளில் நம்ம அன்போடு கொடுக்குற இந்த உணவை ஏற்றுக்கிட்டு அவங்க மறுபடியும் பிதுர்லோகம் வந்து கிளம்பி போவாங்க. இப்படி போகிறவங்க பார்த்திங்கன்னா தை அமாவாசை அன்னைக்கு தான் அந்த லோகத்தை வந்து அடைவாங்கன்னு சொல்லப்படுது. நம்ம மற்ற அமாவாசை நாளில் வழிபாடு செஞ்சோம்னா நம்ம தாய் தந்தைக்கோ இல்லை மாமனார் மாமியாருக்கோ யார் பேரை சொல்லி தர்ப்பணம் கொடுக்குறோமோ அவங்களுக்கு தான் அந்த பலனானது போகும். ஆனால் மகாலய பட்சம், அதாவது மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய முன்னோர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, எத்தனை தலைமுறையினரை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாரையுமே வழிபாடு செஞ்சதுக்குண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் யாருமே இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த நாளில் என்னென்னவெல்லாம் செய்யலாம், சமையலில் என்ன சேர்த்துக்கணும், என்ன சேர்க்கக்கூடாது என்பது குறித்தெல்லாம் வந்து பார்த்துடலாம். கூடவே அந்த நாளில் படையலிடக்கூடிய நேரம், தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம் அதையும் வந்து பார்த்துடலாம். இப்போ முதல்ல தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் காலையிலேயே நீங்கள் நதிக்கரையில் போயிட்டு அந்த நேரம் வச்சு நீங்கள் தர்ப்பணம் வந்து கொடுத்துக்கிறது சிறப்பு. அப்படி பார்க்கும்போது இப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம நல்ல நேரத்துலேயும் வந்து பண்ணலாம். இல்லைன்னா காலையில் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணால் பண்ணலாம். ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நமக்கு நல்ல நேரம் வந்து இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்யக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே மதிய நேரத்தில் தான் நம்ம படையலிடுவோம். அப்படி பார்க்கும்போது மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் நமக்கு யமகண்ட நேரம் வந்து இருக்குது. அப்போ ஒன்று முப்பதுக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் வீட்டில் படையலிட்டு வழிபாடு செய்யலாம். இந்த அமாவாசை நாளுங்கிறது முன்னோர்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நாள். அப்போ அவங்களுக்கு பிடிச்ச உணவு வந்து நம்ம சமைச்சு வைக்கிறது சிறப்பு. அதுக்காக அவங்களுக்கு அசைவம் பிடிக்கும் அப்படிங்கும்போது அசைவம் நம்ம அந்த நாளில் செய்யக்கூடாது. சைவத்தில் அவங்க எதை விரும்பி சாப்பிடுவாங்களோ அதை நம்ம நம்ம கையால் செய்கிறது நல்லது.
ஸ்வீட்டெல்லாம் ஏதாவது அவங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்கள் கையால் செஞ்சு வைக்கிறது சிறப்பு. சரி, சேர்க்க வேண்டிய காய்கறிகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேர்க்கக்கூடாத காய்கறிகள் என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாங்க. கத்திரிக்காய், பீக்கங்காய், முள்ளங்கி, முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, சௌ சௌ, முருங்கைக்காய் இதெல்லாம் வந்து நம்ம அமாவாசை நாளில் தவிர்க்கணும். முக்கியமாக ரெண்டு பொருள் வந்து சேர்த்தக்கூடாது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பூண்டு. இப்போது உங்களுக்கு தோணலாம், இதெல்லாம் சேர்த்தாம சமையல் செஞ்சால் யார் சாப்பிடுவா அப்படின்னுட்டு. நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் முன்னோர்களுக்கு அந்த படையலிடத்துக்காக மட்டும் ஒரு அளவுக்காக நான் மேலே சொன்ன காய்கள்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு வெங்காயம் பூண்டு சேர்த்தாம நீங்கள் வந்து சமையல் செஞ்சு அந்த படையலுக்கு வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் நிறையா பண்ணும்போது உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. மொத்தத்தில் முன்னோர்களுக்குன்னு இடக்கூடியதில் நான் சொன்ன எந்த ஒரு காய்கறிகளும் வந்து இருக்கக்கூடாது. சரி, இப்போ சேர்க்கக்கூடாதவை சொல்லியாச்சு. சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். காய்கனி, கிழங்கு, கீரை இதெல்லாம் வந்து சேர்த்தலாம். இந்த கீரையிலையுமே பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை சமைச்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் முக்கியமாக ஒரு நாலு காய்கள் வந்து சேர்க்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வாழைக்காய், பலாக்காய், பிரண்டை, பாகற்காய் இதை நாளையும் வந்துட்டு சேர்த்துறது சிறப்பு. ஏன் இந்த நாலு காய்கறிகள் பிரதானமானது அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு புராண கதை உண்டு. வசிஷ்டர் பற்றியும் விஸ்வாமித்திரர் பற்றியும் உங்களுக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். இதில் விஸ்வாமித்திரர் பார்த்திங்கன்னா ரொம்ப கோபக்காரர் அப்படின்னே வந்து சொல்லலாம். வசிஷ்ட முனிவர் ஒரு முறை விஸ்வாமித்திரரை சந்தித்து எங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி சிராத்தம் செய்கிற மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து உணவு எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. உடனே சரி நான் எடுத்துக்கிறேன், ஆனால் வந்து எனக்கு ஆயிரத்தெட்டு காய்கறிகள் வந்து சமைச்சாகணும் அப்படின்னு வந்து ஒரு கண்டிஷன் போடுறாரு. இதை கேட்ட வசிஷ்டர் வந்து ஆயிரத்தெட்டு காய்கறிகளுக்கு நாம் எங்கடா போகிறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய மனைவியான அருந்ததி பார்த்திங்கன்னா சரி பார்த்துக்கலாம், கண்டிப்பாக ஆயிரத்தெட்டு காய்கறிகள் இருக்கும், நீங்கள் வந்து உணவு எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த சிராத்த நாளும் வருது. விஸ்வாமித்திரர் வராரு. வந்த உடனேயும் அந்த இலையில பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பலாக்காய், பாகற்காய், பிரண்டை, வாழைக்காய் இதை மட்டும் வந்து வைக்கிறாங்க. இந்த நாலு காய் மட்டும் வச்சுட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகள் வச்சாச்சு, நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அதை பார்த்து கோபப்பட்ட விஸ்வாமித்திரர் வந்து நாலே நாலு காய் வச்சுட்டு நீங்கள் என்னை ஏமாத்துறீங்களா அப்படின்னு வந்துட்டு அவங்கள திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சமயத்தில் அருந்ததி வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. பலாக்காய் அப்படிங்கிறது ஆறுநூறு காய்கறிகளுக்கும், பிரண்டை அப்படிங்கிறது முந்நூறு காய்கறிகளுக்கும், பாகற்காய் அப்படிங்கிறது நூறு காய்கறிகளுக்கும் சமம். அது கூடவே நான் வந்து உங்களுக்கு எட்டு வாழைக்காய்கள் வச்சுருக்கேன், மொத்தம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தெட்டு காய்கறிகள் பரிமாறிட்டேன் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்களுடைய புத்தி கூர்மையை பார்த்து மகிழ்ச்சி அடைந்த விஸ்வாமித்திரர் வந்து வசிஷ்டருக்கும் அருந்ததிக்கும் ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க. அதுலேருந்து தான் இந்த நாலு காய்களும் இந்த அமாவாசை படையலில் வந்துட்டு முக்கியமானதாக கருதப்படுது. நம்மளுடைய வீட்லேயும் காலாகாலமாக வந்துட்டு நம்ம இதை பயன்படுத்திக்கிட்டும் வரோம். இந்த நாளில் யாராவது ஒருத்தங்களுக்கு நம்ம உணவு வாங்கி கொடுக்கறது, இல்லைன்னா நம்மளுடைய வீட்டுக்கு அழைச்சி சாப்பாடு போடுறது, இது எல்லாமே வந்து நமக்கு கோடான கோடி புண்ணியத்தை வந்து கொடுக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா அவசியம் வந்து பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இப்போ இந்த நாளில் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் பெண் குழந்தைகளாக தான் இருந்தோம், எனக்கு அண்ணன் தம்பி யாருமே கிடையாது, அப்பா அம்மா வந்து தவறிட்டாங்க, நாங்கள் இது மாதிரி வந்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னுட்டு. பெண் வந்து ஒரு வீட்டுக்கு கல்யாணம் ஆகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கும்போது அவங்க இது மாதிரி வந்து வழிபாடு செய்யக்கூடாது, சரிங்களா? ஆனால் அது அதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையினரை நினச்சி கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு வந்து நீங்கள் அகத்திக்கீரை இல்லைன்னா ஊற வச்ச அரிசியில் கொஞ்சம் வெல்லம் அல்லது இந்த கருப்பட்டி இது மாதிரி சேர்த்து வாழைப்பழம் கொஞ்சம் சேர்த்து பசுக்கு கொடுக்கறது சிறப்பு. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு வெளியில் உணவுக்காக கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட நம்ம இந்த நாளில் உணவு வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து சிறப்பு. மேலும் இதில் ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. சுமங்கலி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அமாவாசைக்குன்று நம்ம உணவு சமைக்கிறோம் இல்லையா, அது வந்து வெறும் வயிற்றோடு சமைக்கக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் உணவு எடுத்துக்கிட்டு அதன் பிறகு தான் வந்து சமைக்கணும். கைம்பெண்கள், அதாவது கணவர் இழந்த பெண்களாக இருந்தாங்க அப்படிங்கும்போது அவங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். ஆனால் சுமங்கலி பெண்கள் வந்து விரதம் வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த அமாவாசை நாளில் நீங்கள் யாருக்கும் வந்து கடன் எதுவும் கொடுக்கவும் வேண்டாம், கடன் யாருக்கிட்டேயும் வாங்கவும் வேண்டாம். இது வந்து நமக்கு பெருமளவு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்போ நீங்கள் ஒரு வாழை இலையே கடையில் வாங்குற மாதிரி இருந்துச்சு, அங்கே அக்கௌண்ட் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த இலைக்கு காசு கொடுத்துட்டு வாங்குங்க. அதே மாதிரி பக்கத்து வீட்டில் மரம் இருக்குது, அங்கே பறிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அவங்களுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கையில் கொடுத்துட்டு அதன் பிறகு வந்து பறிச்சுக்கோங்க. அதே போல் இப்போ அமாவாசை சிராத்தம் நீங்களும் உங்கள் வீட்டில் படையலுக்காக எல்லாம் வாங்கி வச்சுருக்கீங்க. உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க அதை வாங்குறதுக்கு ஒன்று ஒன்று மிஸ் பண்ணிட்டாங்க, நாங்களும் சாமிக்கு ஒன்றும் எங்களுக்கு வந்துட்டு இந்த வாழைக்காய் ரெண்டு கொடுக்குறீங்களா, இது கொடுக்குறீங்களா, அது கொடுன்னு கேட்கும்போது நீங்கள் வந்து அந்த தவறுகள் வந்து பண்ணாதீங்க. அதாவது அமாவாசை படையலுக்குன்னு நம்ம வாங்கின பொருட்களை வந்துட்டு மற்றவங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணக்கூடாது. நாம் நம்ம முண்டிய முன்னோர்கள் வழிபாட்டுக்கு தான் வந்துட்டு அதை பயன்படுத்தணும். அதாவது வழிபாடு முடிஞ்ச பிறகு நம்ம தானம் கொடுக்கறதுங்கிறது வேறு, படையலுக்குன்னு வாங்கி வச்ச பொருட்களை முன்னாடி இது மாதிரி பண்ணுறதுங்கிறது வேறு, சரிங்களா? அதனால் அந்த மாதிரி தவறுகள் பண்ணாதீங்க. அடுத்து மாமியார் மாமனார் அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்க, நாங்கள் வழிபாடு செய்யலாமான்னு நிறைய சகோதரிகள் கேட்பீங்க. அதாவது இது மகாலய அப்படின்னாவே கூட்டமாக அப்படின்னு வந்து அர்த்தம், சரிங்களா? அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் எத்தனை தலைமுறையினாக இருந்தாலும் சரி அத்தனை பேரும் வந்து பூமிக்கு வந்திருப்பாங்க. அப்போது நம்மளுடைய அப்பா அம்மா வந்து இருந்தாங்கன்னா என்ன, அவங்களுடைய அப்பா அம்மா அவங்களுடைய அப்பா அம்மா நம்ம மாமியாருடைய அப்பா அம்மா அந்த மாதிரி நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டு இது மாதிரி வந்து செய்யலாம். நம்மளுடைய வம்சாவளியை சார்ந்தவங்க நம்மளை நினச்சி இந்த மாதிரி வழிபாடு செய்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுடைய மனம் வந்து குளிரும். அவங்க மனம் குளிரும் போது நம்மளுடைய வாழ்க்கையின் தரம் வந்து மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.